வணக்கம் மக்களே, Nida farm India சேனல்லேருந்து இன்றைய பதிவு பார்த்திங்கன்னாங்க, இன்றைய குண்டு மல்லியோட மார்க்கெட்டு விலை வந்து பார்த்திங்கன்னா காலையில் போட்ட விலை வந்து 800 ரூபா. மதியம் வந்து 1 மணிக்கு போட்டோம், அது வந்து பார்த்திங்கன்னா 500 ரூபா போகுதுங்க. 300 ரூபா வித்தியாசமாக வந்துருச்சு ஒரு கிலோ. என்ன பண்ணுறது, வேறு ஆப்ஷன் இல்லை. அதுக்கு என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, இரவு முழுவதுமாக மழை பெஞ்சதுனால இப்போ செடி வேறு ரொம்ப உயரமாக இருக்குதுங்களா. இந்த உயரமான செடி என்ன ஆகிடுது, மழை பெய்யும்போது நாங்கள் ஏற்கனவே சொல்லியிருந்தோம், 2 கட்டு வந்து கீழே இருந்து மேலே நாங்கள் கட்டியிருந்தோம்னு சொல்லியிருந்தோம் இல்லைங்களா. நம்ம நின்னோம்னா கிட்டத்தட்ட நம்ம கழுத்தோட பகுதி அளவுக்கு வருது செடி. இப்போது நாங்கள் கட் பண்ணி விட்டுருந்தோம், கட்டி விட்டுருந்தோம். நாங்கள் இப்போ ஆகஸ்ட் மாதம் தான் எல்லாமே கட் பண்ணோம். கட் பண்ணி ஒரு இடுப்பு அளவுக்கு வச்சுட்டு வந்தேன். இப்போ பார்த்தா மார்பு அளவுக்கு வந்துருச்சு, கழுத்தளவு வந்துருச்சுங்க. இந்த மழை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கனமாக பெய்யும்போது அந்த செடியெல்லாம் கொடை மாதிரி விரிஞ்சதுனால நம்ம என்ன ஆகிடுது, பூ பறிக்கிறதுல லேட் ஆகிடுச்சு. இது கீழேருந்து மேலே வரைக்கும் பூ பறிக்கணும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா சிரமமாகி போச்சு, இது லேட் ஆகிடுச்சு. பரவாயில்ல, இருக்கட்டும், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. இப்போ மறுபடியும் நம்ம செடி ஆளுங்களை நாளைக்கு வந்து 2 பேரை கூப்பிட்ருக்கோம். அவங்களுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா, செடியை வந்து கீழேருந்து அப்படியே மேலே அந்த கயிறு கீழே இறங்கியிருக்கும், அதை தூக்கி மேலே கட்டிட்டோம்னா சரியாக போயிடும். இன்னும் ஒரு 2 மாதம் தானே, ஜனவரி மாதம் நம்ம எப்படியும் செடியை வந்து கட் பண்ணணும். இது வந்து சும்மா ஒரு தெரிஞ்சுக்கிறதுக்காக சொன்னேன். அடுத்தது நம்ம மெடிசன் வந்து பார்த்திங்கன்னா, நம்ம நார்மலாக வந்து பார்த்திங்கன்னா நான் ஏற்கனவே நேற்று வீடியோவில் போட்டிருக்கும்போது சில மருந்தெல்லாம் நான் சொல்லியிருந்தேன். அது கூட நம்ம வந்து ஜிப்ராலிக் ஆசிட் வந்து ஒரு மருந்து கடைக்காரர் வந்து பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் இன்னொருத்தர் வந்து வேணான்னு சொன்னாங்க. பட் வந்து பார்ப்போம். ஸோ நானும் இந்த மாதிரி பயன்படுத்தலான்னு தான் பார்க்குறேன். நான் வந்து லாஸ்ட்டு இயர்லாம் வந்து ஜிப்ராலிக் ஆசிட்லாம் பயன்படுத்தும் போது பார்த்திங்கன்னா அப்படியே இங்கேருந்து அங்கே வரைக்கும் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வெள்ளை கலரில் இருக்கிற ஒரு காடு மாதிரி இருந்தது. அப்போ வெயில் காலத்தில் ஜிப்ராலிக் பயன்படுத்தலாம், கால்சியம் நைட்ரேட் பயன்படுத்தலாம், கல்டர் அந்த மருந்து கூட நம்ம பயன்படுத்தலாம். இப்போ நம்ம புதுசாக பார்க்குற சப்ஸ்கிரைபரு இல்லை நம்ம நண்பர்கள், வியூவர்ஸ் யாராக இருந்தாலும் சரி, நம்ம வீடியோவை வந்து அப்படியே இன்றைக்கி தேதியிலிருந்து ஒரு 20 நாள் 30 நாள் அப்படி தொடர்ந்து பின்னாடி போய் பாருங்கள். நம்ம தொடர்ந்து வந்து என்ன மாதிரி மருந்து சொல்லிகிட்ருக்கோம், என்ன மாதிரி மருந்து நம்ம பயன்படுத்திகிட்டு இருக்கோம் அப்படிங்கிறத நீங்கள் தெளிவாக புரிஞ்சிக்கலாம். கான்செப்ட் வந்து சிம்பிள் கான்செப்ட் தான். நம்ம என்ன சொல்கிறோம்னா, பேந்தால், மார்க்கர், ரெனோஃபின், ஃபிடா. இது வந்து நான் நேற்றைய வீடியோவில் வந்து ரொம்ப தெளிவாக அந்த ஃபோட்டோ தெரிகிற மாதிரி தான் நான் வந்து வீடியோவில் போட்டிருந்தேன். அதேமாதிரி ஸ்டெயின்ஸில் வர மைக்ரோ ஃபுட் எம்என் மிக்சர் போட்டிருந்தேன், கொசாமில்ல வர சல்ஃபர் போட்டிருந்தேன். இந்த மாதிரி நிறையா இதெல்லாம் போட்டிருந்தேன். பட் இருந்தாலும் வந்து கமெண்ட்ஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இன்னும் கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்கள் மருந்து பேர், இன்னும் கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிருந்தீங்க ஒன்று. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா, கெமிக்கல் பேர் வந்து எங்களுக்கு தெரியலன்னு சொல்லிட்டு கேட்டிருந்தீங்க. நான் வந்து வீடியோவில் வந்துங்க ஒரு 13 to 14 மினிட்ஸில் நான் மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்கள் வந்து நான் அந்த வீடியோவில் பதிவு பண்ணிகிட்டே இருக்கேன். நீங்கள் தொடர்ந்து அந்த வீடியோ வந்து நீங்கள் குறிப்பாக நல்லா கொஞ்சம் ரிவர்ஸ் பண்ணி கொஞ்சம் பாருங்கள். கொஞ்சம் நிறுத்தி நிதானமாக கொஞ்சம் கேளுங்க. உங்களுக்கு நிச்சயமாக சொல்கிறேன், தெளிவாக உங்களுக்கு புரிய வரும். நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸில் ஒரு நண்பர் கேட்டிருந்தீங்க, கமெண்ட்ஸ்க்கு வந்து ரிப்ளை வரல அப்படின்னு கேட்டிருந்தீங்க. நிச்சயமாக நானும் வந்து ஒரு இங்கே வந்து வேலை செஞ்சிட்ருக்கேன். எனக்கும் ஒரு ஃபேமிலி இருக்குது. எங்கள் பசங்க வந்து ஸ்கூலில் படிக்கிறாங்க ஃபாரினில். நான் வந்து ஃபாரினில் இருக்கேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நிறையா பேருக்கு தெரியுமோ என்னன்னு தெரியல. நான் வந்து ஃபாரினில் இருக்கேன். ஃபாரின்லேயே ஃபேமிலியோடு இருக்கேன். பசங்க ஸ்கூல் படிக்கிறாங்க. நான் வந்து ஒரு கம்பெனியோட மேனேஜர் பொசிஷனில் இருக்கேன். எனக்குன்னு நிறையா விஷயங்கள் இருக்குங்க. எனக்கு கிடைக்கிற அந்த ரொம்ப சொற்ப நேரத்தில் நான் வந்து 4 பேருக்கு உதவட்டுமே அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் நான் இந்த வீடியோலாம் பதிவு பண்ணிகிட்ருக்கேன். அதை பார்த்து நிறைய பேருக்கு தெரிஞ்சுக்கிட்டுமேன்னு. இது வரைக்கும் நீங்கள் எந்த யூடியூப் சேனல் எடுத்து பாருங்கள், மல்லியை பற்றி இவ்வளோ தெளிவாகவும் இவ்வளோ டிரான்ஸ்பரன்சியாக எந்த விஷயத்தை வந்து யாரும் ஷேர் பண்ணியிருக்க மாட்டாங்க. அடுத்தவங்களோட தோட்டத்தில் கூட கால் வைக்க விட மாட்டாங்க எங்கள் சைடெலாம். நீங்கள் எப்பேற்பட்ட யாராக இருந்தாலும் சரி தான், அவங்க வந்து உள்ளே விட மாட்டாங்க. அவங்க அடிக்கிற அந்த சின்ன மருந்து டப்பா கூட நம்ம கண்ணில் காட்ட மாட்டாங்க. அவ்வளோ ஒரு இருக்கிற ஒரு சமூகத்தில் நான் வந்து உங்களுக்காக வந்து இவ்வளோ டிரான்ஸ்பரன்சியாகவும் இவ்வளோ டைம் எடுத்து மெனக்கெடுத்து என்னோடய வீடியோலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் இந்தியா டைமில் 1 மணிக்கு 1:30 மணிக்கு அப்லோட் ஆகும். அது ஏன் கேட்டிங்கன்னா, எனக்கு கிடைக்கிற அந்த ஃப்ரீ டைமில் நான் உங்களுக்காக வந்து செலவு பண்ணுறேன். இதில் வந்து கமெண்ட்ஸில் வந்து என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் ரிப்ளை பண்ணிகிட்ருக்கேங்க. யாருக்காவது கமெண்ட்ஸில் ரிப்ளை பண்ண முடியல அப்படின்னும் போது என்னோடய வீடியோவை பார்த்தாலே உங்களுக்கு பாதி புரிஞ்சிடும். நான் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே கமெண்ட்ஸ் வந்து என்னால் ரிப்ளை பண்ண முடியாத காரணம் தான். எனக்கு இருக்கிற அந்த கொஞ்சம் டயத்தில் எவ்வளோ உங்களுக்கு வந்து சர்வீஸ் பண்ண முடியுமோ தான் பார்க்கணுமே தவிர, நான் கமெண்ட்ஸில் ரிப்ளை வரலன்னா நிச்சயமாக அடுத்த வீடியோவில் அதை பற்றி ஒரு இந்த கமெண்ட்ஸ் நான் படிச்சிருவேன் எப்படியாவது. நான் என்னை பற்றி தவறான கமெண்ட்ஸோ இல்லை நெகட்டிவ் கமெண்ட்ஸ் யாராக இருந்தாலும் சரி தான், நான் அதை தவறாமல் படிச்சுட்டு அடுத்தடுத்த வீடியோவில் வந்து நான் அதுக்கு ரிப்ளை பண்ணிகிட்டே இருக்கேன். நீங்கள் தொடர்ந்து நம்ம வீடியோவை பாருங்கள். நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரிஞ்சிடும். என்னுடைய அந்த கொஞ்சம் அந்த கஷ்டத்தையும் நீங்கள் வந்து புரிஞ்சுக்கணும் அப்படின்னு தான் நான் உங்கள்கிட்ட ஒரு ரிக்வஸ்ட்டாக வச்சுக்கிறேன். அடுத்தது வந்து நண்பர் ஒன்று கேட்டிருந்தாங்க, தேக்க மரத்தில் வந்து நிறையா பக்க கிளைகள் இருக்குது, அதுக்கு நீங்கள் விறகுக்கே விற்றுடலாம் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. நிச்சயமாக உங்களுக்கு கருத்து வரவேற்கிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, இது வந்து நான் வச்சுருக்கிறது வந்து சின்ன ஃபார்ம் கிடையாதுங்க. நான் வச்சுருக்கிறது வந்து கிட்டத்தட்ட ஒரு 8000 மரம் வச்சுருக்கேன், தேக்கு மரம் மட்டுமே. அந்த 8000 மரத்தை நான் புருனிங் பண்ணணுன்னா கிட்டத்தட்ட 50,000 ரூபாய் செலவாகும் எனக்கு. அதனால் நான் வருஷத்தில் ஒரு முறை தான் நான் பண்ணுறது. ஏன்னா ஒரு ஆளுக்கு 500 ரூபாய் தரணும். ஒரு நாளைக்கு 10 பேர் வந்தால் கூட அவங்க வந்து பார்த்திங்கன்னா 5000 ரூபாய் நான் வந்து ஒரு நாளைக்கு நான் செலவு பண்ணணும். அப்படின்னும் போது கிட்டத்தட்ட ஒரு 10 நாள் எடுத்துக்கிறாங்க அந்த மரத்தை சுத்தம் பண்ணுறதுக்கு.
அதுவும் மேலே இருந்ததுன்னா இன்னும் ரொம்ப டைம் எடுத்துக்கிறாங்க. ஸோ அந்த ஒரு கான்செப்ட்டுக்கு தான் நான் வந்து வருஷத்தில் ஒரு முறை தான் பண்ணுறது. குறிப்பாக மழை காலத்தில் நான் பண்ண மாட்டேன். உங்களுக்கு அனைவருக்கும் தெரிஞ்சது தான் ஒரு காமன் ஃபேக்டரு. மழை காலத்தில் செடி வந்து பார்த்திங்கன்னா தேக்கு மரம் அளவுக்கு அதிகமாக வளர்ச்சி அடையும். பக்க கிளைகள் வந்து நிறையா வரும். ஏன்னா அந்த தண்ணி அந்தளவுக்கு தேவைப்படும் போது அது வளர்ச்சி இன்னும் நல்லா சதவீதம் வந்து நல்லாயிருக்கும். அப்போ மழை காலத்தில் ஏன் நான் புருனிங் பண்ண மாட்டேன் அப்படின்னா, நிச்சயமாக அதுக்கு என்னென்னா தண்ணி வந்து உள்ளே போயிடும் மரத்துக்குள்ளே. அந்த நம்ம கட்டிங் பண்ணும்போது சரியாக பண்ணலன்னா அந்த மரத்தோட ஹோலில் தண்ணி உள்ளே போச்சுன்னா அந்த மரமே பாழாக போயிடும். நான் வெயில் காலத்தில் ஜனவரிக்கு அப்புறம் தான், பிப்ரவரி மார்ச்சில் தான் நான் மறுபடியும் ப்ரூனிங் பண்ணுவேன். பண்ணதுக்கப்புறம் நான் ஒரு வீடியோ அப்லோடு பண்ணுறேன். நிச்சயமாக நீங்கள் உங்களுக்கு அனைவருக்கும் அது வந்து மிகவும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் வந்து பார்த்திங்கன்னாங்க, நான் என்ன மறுபடியும் சொல்கிறேன்னா, நான் இங்கே வந்து ஒரு ஃபாரினில் இருந்துட்டு நான் என் தோட்டத்தை வந்து நான் மானிட்டர் பண்ணிகிட்ருக்கேன். ப்ளஸ் இது இல்லாமல் இன்னும் இப்போ இன்னொரு 20 ஏக்கர் நிலத்தை வாங்கி அதில் இன்னும் டெவலப் பண்ணணுங்கிற ஒரு எண்ணத்தில் கூட இருக்கிறேன் நான் ஃப்யூச்சரில். அது எப்போன்னு தெரியாது, பட் இன் மேபி அமையலாம் அப்படிங்கிற ஒரு இன்னொரு மைண்ட் செட்டில் கூட நான் இருக்கேன். நான் ஏன் சொல்கிறேன்னா, இங்கே இருந்துக்கிட்டே என்னால் இவ்வளோ பண்ண முடியும் அப்படின்னும் போது, உள்ளூரில் இருந்துக்கிட்டு நிலம் பக்கத்தில் இருந்துக்கிட்டு உள்ளூரில் வேலை செஞ்சுட்டு இருக்கிற உங்களால் என்னை விட இன்னும் 1000 மடங்கு உங்களால் சிறப்பாக பண்ண முடியும். என்ன நமக்கு ஒரு குறைன்னா, இந்த விவசாயத்தில் வந்து என்ன கான்செப்ட் அப்படிங்கிறத வந்து தேக்கு மரத்தை பற்றி அவ்வளோ தெளிவாக சொல்லியிருந்தேன். மல்லியை பற்றி நம்ம அல்டிமேட் எவ்ரிடே ஒரு வீடியோ வந்துக்கிட்டே இருக்குது. அதில் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து இன்றைக்கி என்ன மருந்து அடித்தேன் அப்படிங்கிறத நான் நேற்று வீடியோவில் தெளிவாக சொல்லியிருந்தேன். நம்ம இன்றைக்கி சொல்ல போகிற மருந்தெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோட இறுதி பகுதியில் இருக்கும். அதில் என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில மருந்துக்கள் வந்து நம்ம ரெகுலராக பயன்படுத்துகிற மருந்து உங்களுக்கு நான் வந்து மறுபடியும் சொன்னேன். நேற்றுல நான் வீடியோவில் சொல்லியிருக்கும்போது பேந்தால், மார்க்கர், ரெனோஃபின், ஃபிடா. பேந்தால் மார்க்கரு இது ரெண்டுமே 20 ml 10 லிட்டருக்கு. ஃபிடாவும் ரெனோஃபின் வந்து 10 ml 10 லிட்டருக்கு. கூட நம்ம என்ன சேர்த்துக்கலாம் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன் அப்படின்னா, எம்என் மிக்சரு, சல்ஃபரு, போரானு, கூட ஜிப்ராலிக் ஆசிடும் கல்டரும் சேர்த்துக்கலாம். ரெண்டுமே சேர்த்துட்டா பூ அதிகமாக வருதுன்னு சொல்லியிருக்காங்க. நான் வந்து பயன்படுத்தலை இது வரைக்கும். கல்டர் பயன்படுத்தலை, ஜிப்ராலிக் பயன்படுத்தலை, மற்ற எல்லாமே நான் வந்து பயன்படுத்தியிருக்கேன். கூட வந்து நம்ம ஃபேண்டாபிளாஸ் வந்து சேர்த்துக்கலாம் துளிருக்கு. இது வந்து நீங்கள் வந்து என்ன பண்ணலான்னா பிரிச்சுக்கலாம் அதை. இந்த 4 மருந்து இருக்கு இல்லையா, புழு மருந்து, இது கூடவே வந்து நீங்கள் என்ன பண்ணலான்னா இது போரானு, சல்ஃபரு, போரானு, சல்ஃபரு, எம்என் மிக்சரு ஒரு வாரத்தில் ஃபஸ்ட் வீக் அடிங்க. செகண்ட் டைம் அடிக்கும்போது என்ன பண்ணுங்கன்னா ஜிப்ராலிக் ஆசிடு, கல்டரு ப்ளஸ் இந்த 4 மருந்து புழு மருந்து சொன்னோம் இல்லையா, அதுவும் சேர்த்துக்குங்க. இப்படி ஒரு வாரத்தில் 2 மருந்து நீங்கள் அடிக்கணும். இப்போ நம்ம தோட்டம் பார்த்தீங்கன்னா அங்கங்கே பார்த்தீங்கன்னா மொக்கு புழு உங்களுக்கு தென்படும் இல்லைங்களா. அது ஏன்னு கேட்டிங்கன்னா அது கண்ட்ரோல் பண்ண முடியல. வாரத்தில் 2 மருந்து நான் அடித்து கூட, ஏன்னா தொடர்ந்து மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குது. இன்றைக்கி காலையில் மருந்து அடிக்கிறேன், நைட்டு மழை பெய்யுது, அதனோட மருந்தோட சாரமே போயிடும். அடுத்த நாள் மறுபடியும் மருந்து அடிக்கிற மாதிரி ஒரு சூழல் வருது. ஒரு நாள் தவற விட்டால் கூட அங்கங்கே மொக்கு புழு வந்துடுது. அதேமாதிரி நண்பர்கள் சில பேர் கேட்டிருந்தீங்க கமெண்ட்ஸில், என்ன உரம் போடலாம் இந்த மாதத்தில் அப்படின்னு நீங்கள் கேட்டிருந்தீங்க. ஆல்வேஸ் the priority உரம் பார்த்தீங்கன்னா ஃபேக்டாம்பாஸு ரொம்ப ரொம்ப முக்கியம்.
பாரதி கம்பெனியில் வரது வாங்குங்க, கொஞ்சம் விலை கம்மியாகவும் இருக்கும், நல்லா சிறப்பாகவும் இருக்கும். 20-20-013 ஃபேக்டாம்பாஸ் யானை மார்க் போட்டிருக்கோம், அது வாங்குங்க, it's very good. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஆல் 16 16 16 16 இது வாங்குங்க. அதில் வந்து நைட்ரஜன், பாஸ்பரஸ், பொட்டாஷ் கண்டென்ட் இருக்குது. இந்த ரெண்டு உரத்து கூட நீங்கள் என்ன பண்ணலான்னா, ஒரு பொட்டாஷ் மட்டும் ராவாக கிடைக்கும், தனி கண்டென்ட்டாக பொட்டாஷ் மட்டும் கிடைக்கும். 60% ஐபிஎல் பிராண்டில் கிடைக்கும். அந்த பொட்டாஷ் வாங்கிக்கிங்க. வாங்கிட்டு இது எல்லாமே மிக்ஸ் பண்ணி ஒரு செடிக்கு 2 கைப்பிடி இல்லை ஒரு 3 கைப்பிடி போடுங்க. ஒரு வருஷம் தாண்டின செடியாக இருந்தால் 3 கைப்பிடி போடுங்க. ஒரு வருஷத்துக்கு கீழே இருந்தால் 2 கைப்பிடி போடுங்க. செடியிலேருந்து ஒரு அரை அடி தள்ளி போடுங்க. போட்டு கொஞ்சம் மண் அணைக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. பார்த்துட்டு தண்ணி கட்டினீங்கன்னா நல்லா ஜம்முன்னு வரும் செடியெல்லாம். பொட்டாஷ் வந்து ரொம்ப தேவைப்படும் இல்லையா? நம்ம சல்ஃபர் வந்து நம்ம மேலே கொடுத்துக்கலாம். ஏன் சல்ஃபர் மேலே தரோம்னா, செடி வந்து மஞ்சளாக இருக்குது, வளர்ச்சி அடையலை, பச்சை கட்டலைன்னா சல்ஃபர் ரொம்ப தேவை. அப்போ சல்ஃபர் நம்ம மேலே சேர்த்துக்கலாம். ஃபேண்டாபிளஸ் வந்து பார்த்திங்கன்னா அதில் வந்து பார்த்திங்கன்னா அமினோ ஆசிட் இருக்குது. அமினோ ஆசிட்டோட வேலை என்னென்னா துளிர் நல்லா அமோகமாக கொண்டு வரும், பூ நல்லா அமோகமாக கொண்டு வரும். இப்போ நம்ம இந்த வீடியோட இறுதி பகுதியில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஜிப்ராலிக் ஆசிட் இருக்கும், அதில் போரான் இருக்கும், சல்ஃபர் இருக்கும், விப்புல் ஒரு மருந்து இருக்குது. அதை வந்து plant growth, plant promoter, flower growth, same double கூட அதே வேலை பண்ணும் இல்லைங்களா? இப்போ நம்ம இந்த துளிர்களெல்லாம் நம்ம மருந்து சொல்லிட்டோம். பூ அதிகமாக வரத்துக்கு ஒரு டானிக் வேணும் இல்லையா? இப்போ அந்த டானிக் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து டபுள் அடித்தா கொஞ்சம் நல்லா சிறப்பாக இருக்குது, பூ வருதுங்க. வெயில் காலமாக இருக்கா, சம்மர் பீரியடாக இருக்கா, MC set MC extra அப்படிங்கிற ஒரு மருந்து இருக்குது. அதில் வந்து கொஞ்சம் சம்மரில் கொஞ்சம் அடிங்க, குளிரில் அடிக்க வேண்டாம், வேலை செய்யாது. ஏன் வேலை செய்யாதுன்னா, சில மருந்து வந்து பார்த்திங்கன்னா இப்படி தான் இருக்கும் அப்படிங்கிற ஒரு தன்மை இருந்தால் அது நம்ம அப்படி தான் பண்ணி ஆகணும். இப்போ நம்ம பொட்டாசியம் நம்ம அடியில் தரோம் அப்படின்னா, இந்த ஈரப்பதத்துக்கு, குளிருக்கும் ஈரப்பதத்துக்கும் பொட்டாஷ் வந்து உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அதை வந்து கொஞ்சம் செடியை ஹீட் பண்ணும், சூடாக்கும். உரமே என்ன பண்ணும், உரமே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வெயில் காலத்தில் ஒரு கொஞ்சம் அளவுக்கு அதிகமாக நீங்கள் வச்சிட்டிங்கன்னு வச்சிங்களேன், அடிக்கிற வெயிலுக்கும் கீழே இருக்கிற ஹீட்டுக்கும் செடி பொசுங்கி போயிடும். அதனால தான் நிறையா சொல்லுவாங்க, நிறையா பேரோட கூற்று நீங்கள் பார்த்தீங்க, உற்று நோக்கி இருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். உரம் வச்சோன்னா தண்ணி கட்டிடுங்க, உரம் வச்சோன்னா தண்ணி கட்டுங்க, உரம் வச்சா தண்ணி கட்டுங்க. ஏன் சொல்கிறாங்கன்னா, ஹீட்டு நம்ம உரம் வச்சு தண்ணி கட்டணும்னா அப்படியே அந்த சாரெல்லாம் அப்படியே சாறு உறிஞ்சி தரைக்கு போகும் பாருங்க, எக்ஸலண்ட்டாக வேலை செய்யும் செடியெல்லாம். இந்த மாதிரி பண்ணுங்கள். பண்ணிங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு வந்து நல்ல லாபம் இருக்கும். இப்போ ஒன்றும் கிடையாதுங்க. இப்போ சாதாரண ஒரு விஷயம் என்னன்னா, நம்ம வந்து ஒரு இந்த சமயத்தில் ஒரு 10 கிலோ எடுத்துருன்னு வச்சுக்கோங்க, ஒரு நாளைக்கு 8000 ரூபாங்க ஒரு நாளைக்கு காசு.
மல்லியை பொறுத்த வரைக்கும் என்ன ஒரு பெரிய ப்ராப்ளம்னா, அது நம்ம முறையாக பராமரிக்கலைன்னா கஷ்டங்க. முறையாக பராமரித்தா எல்லாம் சிறப்பு தாங்க. அது என்னுடைய பாலிசி, என்னுடைய ஒரு தாழ்மையான ஒரு கூற்று உங்கள்கிட்ட வைக்கிறது என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து உள்ளூரில் இருக்கிறப்போ என்னை விட 1000 மடங்கு நீங்கள் சிறப்பாக பண்ணலாம், தாராளமாக பண்ணலாம். இப்போ தென்னை மரம்லாம் இருக்குது, நான் வச்சுருக்கேன் ஒரு 500 600 தென்னை மரம் இருக்குது என்கிட்ட. நான் வந்து இன்னொரு 2000 தென்னை மரம், ஒரு 10,000 தேக்கு மரம் போடலாங்கிற எண்ணத்தில் இருக்கேன் நான். ஏன்னா தென்னை மரத்தில் நல்ல லாபம் இருக்குதுங்க. காய் 12 ரூபா 13 ரூபா எடுத்துன்னு போகிறாங்க. நமக்கு ஒரு வேலையும் கிடையாது. தண்ணி மட்டும் கரெக்டாக கொடுத்துட்டு வாரத்தில் ஒரு 2 முறை உரம் போட்டால் போதும். வாரன்ற சாரி, ஒரு 2 மாதத்துக்கு ஒரு முறை 2 முறை உரம் போட்டால் போதும். குறிப்பாக நீங்கள் வந்து அதுக்கு வந்து ஆட்டு எருவு மாட்டு எருவுலாம் வச்சிங்கன்னா சும்மா ஜம்முன்னு வருது மரம்லாம். நீங்கள் இதில் பாருங்கள், நல்லா தெரியும். பேந்தால் இருக்கா, ஜிப்ரால் இருக்குது, போரான் இருக்குது, அமினோ ஆசிட் கலந்த இது இருக்குது, இது எல்லாமே இருக்குது. நன்றி, வாழ்க வளமுடன். Please subscribe my channel.